வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் எங்களோட கோரிக்கையை ஏற்று நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணிட்டு இருக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. உங்களுடைய தொடர்ந்த ஆதரவுகள் எங்கள் கூட எப்பவும் இருக்கணும். காலையில் வீடியோவை போட்டுட்டு சும்மா இருக்கிற நேரத்தில் யூடியூப் பார்த்துட்டு இருந்தேன்னா அப்போதாங்க உலகின் ஆகச்சிறந்த சீரியஸான காமெடி ஒன்று தட்டப்பட்டுச்சு. சீரியஸான காமெடினதுமே நீங்களாம் புரிஞ்சிருப்பீங்க, சீமானோட வீடியோவாக தான் இருக்கும்னு. ஆமாங்க, சீமானோட வீடியோ தான். இதில் அரசியல் வீடியோலாம் கிடையாது, முழுக்க முழுக்க நகைச்சுவை வீடியோ தான். அதாவது நம்ம ஏன் சீமான தற்குறின்னு சொல்கிறோம், சீமானோட தம்பிகளை தற்குறி தம்பிகள்னு சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கான முழு ஆதாரமும் இந்த வீடியோவில் இருக்குது.
வட இந்தியா ஏறிக்கிட்டு இருக்கான். வாய்க்கா வரப்புல வரப்பு வெட்ட நாத்து நடுற வேலை கூட நமக்கு இல்ல. இன்னும் சொல்ல போனால் சென்னையில பிச்சை எடுக்கிற வேலையை கூட நமக்கு தரவல. பிச்சை கூட இந்திக்காரன் தான் எடுக்கிறான்.
அதாவது தமிழ்நாடு முழுக்க வடவர்கள் வந்துட்டாங்களாம். எங்கெங்க கடைசியா நாத்து நடுற வேலைக்கு கூட அவங்க வந்துட்டாங்க. அவ்வளவு ஏன் மெட்ராஸ்ல பிச்சை எடுக்கிற வேலை கூட அவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு தமிழன் கூட பிச்சைக்காரன் இல்லை. ஹலோ மிஸ்டர் தற்குறி, தமிழன் ஏன் பிச்சை எடுக்கல, பிச்சை எடுக்கவா அப்படின்னு கூப்பிடுறீங்களா? இல்ல பிச்சை போடுற இடத்துக்கு தமிழன் வந்துட்டான் அப்படின்னு பெருமையா பேசுறியான்னு புரிய மாட்டேங்குது. இந்த எழுபது ஆண்டு காலமா இந்த திராவிட கட்சிகள் என்னத்தை கிழிச்சுது அப்படின்னு அடிக்கடி நீங்களும் உங்க தொம்பிகளும் கேட்பீங்கல்ல, இதைத்தான் கிழிச்சுது. நீங்களே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துட்டீங்க, இங்க ஒரு தமிழன் கூட பிச்சைக்காரனா இல்லைன்னு. ஆனா நான் சொல்றேன், இங்க சில தமிழர்கள் பிச்சைக்காரங்களா தான் இருக்காங்க. உடனே தமிழர்களை நீ எப்படி இழிவா பேசலாம் அப்படின்னு என்கிட்ட பிரச்சனை பண்ண வந்தீங்கன்னா, ஒரு மலையாளியான சீமான் தன்னை தமிழன்னு சொல்லிக்கிட்டு நான் பிச்சை தான் எடுக்கிறேன்னு சொன்னதே சீமான் தான். ஏங்க அதுவும் இதே வீடியோல தாங்க சொல்றாரு. இதுல எங்கேயும் வெட்டி ஒட்டி இந்த வேலையெல்லாம் பார்க்கலங்க, ஒரு கண்டினியூஸா ஒரு ஷார்ட்ஸ் தான்.
நான் தான் பிச்சைக்கார பையன், எல்லாரும் பிச்சைக்காரன் அறிவு வந்தா இப்ப என்ன பண்றது அவருக்கு? அவர்கிட்ட சொல்லுமா நாங்க உங்களை விட பிச்சைக்காரங்க அப்படின்னு சொல்லட்டுமா?
தமிழர்கள் எங்கெங்க இருக்காங்கங்கிறது கூட, அதாவது தமிழர் கட்சின்னு சொல்ற இந்த சீமானுக்கு தெரியலைங்க. பிச்சைக்கார நீயே பிச்சை போற அளவுக்கு வந்திருக்க அப்படின்னா உனக்கு எந்த வேலையும் இல்லைன்னு நீ தான் சொல்லியிருக்க. உனக்கு பணம் அனுப்புறது எல்லாமே உன் தம்பிங்க தான், அதாவது சோ கால்டு தமிழர்கள் உங்க தம்பிங்க தான். இந்த தம்பிங்கெல்லாம் எங்கேயோ ஒரு இடத்துல போய் வேலை பார்த்து தான் குடும்பத்துக்கு அனுப்புறது போக இருக்கிற பணத்தை உனக்கு அனுப்புறாங்க. இதுல நீயே சொல்ற என் கட்சியோட மாவட்ட செயலாளர் அஞ்சு கோடிக்கு மேல ஆட்டையை போட்டிருக்காருன்னு. ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத ஒரு கட்சியோட மாவட்ட செயலாளர் ஆட்டையை போடுறதே அஞ்சு கோடி ரூபாவா இருக்கு அப்படின்னா அப்ப அந்த கட்சியோட ஒருங்கிணைப்பாளரோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. கயல்விழி டெய்லி ஆயிரம் ரூபா பிச்சை போடுறதுக்கு மட்டும் பத்து பத்து ரூபாவா சில்லறையா மாத்தி கொடுக்குறாங்களாம். அதுவும் தினேஷ் ஸ்டாரிங்கை பிடிச்சி உட்கார்றப்ப அவரோட ரைட் ஹேண்ட்ல எப்பவுமே பத்து பத்து ரூபானா ஒரு நூறு காயின்ஸ் அவர் கையில இருக்கும். அண்ணன் இதை விட அண்ணன் வர வழியெல்லாம் படிச்சுட்டே தான் வருவார். அதுவும் அண்ணன் தான் சொல்லியிருக்காரு.
என் பொண்டாட்டி சில்லற சில்லறையா பத்து ரூபாய் ரூபாய் மாத்தி என் தம்பி தினேஷுக்கு இந்த கை பக்கத்துல வச்சு விட்டுறான். தினம் ஆயிரம் ரூபாய் அதுல இருக்கு. ஒவ்வொரு நிறுத்தத்துல நான் நிறுத்தும் போது நான் ஏதாவது படிச்சுக்கிட்டு போயிட்டு இருப்பேன். அவன் கிறுக்கு இறங்கி போட்டுருவான். ஒரே ஒரு தங்கச்சி, திருநங்கை தங்கச்சி, அவ வருவா. வரும்போது அண்ணனு கும்பிடுவா. அவ மட்டும்தான் என் பிள்ளை. மீதி எல்லாம் இந்திக்காரன். வாய் திறந்து பேசினா எனக்கு தெரிஞ்சிரும்ட்டு.
வெறும் ஒரு நிமிஷ வீடியோங்க. அந்த ஒரு நிமிஷ வீடியோல கூட ஒரு ஆயிரம் பொய்ய சொல்ல முடியும்னு காமிச்சு சொல்லி கொடுக்கறது சீமானை தவிர வேற யாருனால முடியும்? அதாவது பத்து செகண்ட் வரையும் ஒரு மாதிரி பேசினார்னா இருபதாவது செகண்ட்ல வேற மாதிரி மாத்தி பேசுவாரு. முப்பதாவது செகண்ட் போகும்போது மொத்தத்தையும் மாத்தியே போட்டுருவாரு. நாற்பது ஐம்பதெல்லாம் போகும்போது திருப்பி பல படிக்கே வந்துருவாரு. நல்லா கேளுங்க, இந்த வீடியோவோட ஆரம்பத்துல கயல்விழி டெய்லியும் ஆயிரம் ரூபாய் பிச்சை போடுறதுக்காக சேஞ்சு மாத்தி கொடுக்குறாங்க. யாராவது சீமான ஆராத்தி எடுக்க வந்தா சீமான் கையில பத்து பைசா இருக்காது. திரும்பி பார்த்தா ஒரு தம்பி இருக்க மாட்டாங்க, எல்லாம் எஸ் ஆயிருவாங்க. அட நான் தான் பிச்சைக்காரனா, என் கூட வரவனும் பிச்சைக்காரனா?
ஆரத்தி எடுக்கும்போது நம்ம தான் காசு சட்டப்பையில வச்சுக்கிறது இல்ல. அம்மா ஆரத்தி எடுக்குது காசு பண்ணும் திரும்பி பார்த்தா எவனாவது பக்கத்துல இருப்பான்றீங்க. ஏய் எங்கடா வந்தவங்க எல்லாம் ஓடி போயிடுவான். ஏனுங்களே நம்ம நம்ம பராரி நம்மளை விட பராரிகள் பின்னாடி வருது.
இதெல்லாம் பார்க்கும்போது கேட்கும்போது எப்படி இருக்குன்னா, இந்த காமெடி ஷோலையெல்லாம் மதுரை முத்து சொல்லுவார்ல, அந்த மாதிரி தாங்க இருக்கு. ஒரு டீச்சர் காமெடிங்க, ஒரு பஸ் காமெடிங்க, அதுலயும் அந்த சின்ன பசங்க, அதுலயும் பெரியவர் காமெடி ஒண்ணு, அதை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயோ இது எல்லாம் இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த பொம்பளைங்க பேசுற காமெடி அதே மாதிரி தான் சீமான் வீடியோல பேசியிருக்காரு. இவர் காசு கேட்கும் போது பக்கத்துல ஒருத்தனும் இருக்க மாட்டான்னு சொன்னதும் எனக்கு இருபத்தி மூணாம் புலிகேசி படம் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. யார் அங்கே, யார் அங்கே, யாரடா அங்கே, ஒருத்தனும் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. அதாவது காசுன்னு கேட்டா எல்லாம் செதறிடுவாங்க. அதுவும் பெங்களூர்காரி விஷயம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா தம்பிகளும் வாண்டடா வந்து போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி நிற்பாங்க. வடிவேல் அந்த புறத்துல இருந்து கேட்பார்ல, யார் அங்கே அப்படின்னு எல்லாம் வந்து தொப்பு தொப்புன்னு விழுவாங்களே, அந்த மாதிரி தான் இங்கே நடக்கும். காமெடி ஷோ எல்லாம் எங்கேயோ நிற்கணுங்க. கட்சியே காமெடி ஷோ மாதிரி தான் போயிட்டு இருக்குது. எனக்கு இதுல புரியாத புதிரா இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதாங்க. ஒரு வேலை ஒரு வேலை சீமான ஆட்சிக்கு வந்தாருன்னா தமிழர்களை பிச்சை எடுக்க வைப்பேன் அப்படின்னு சொல்ல வராரா, இல்ல பசங்களை வரப்புலி சேத்துலி புரள விடுவேன் அப்படின்னு சொல்றாரா, இல்ல மாட்டுச்சாணியும் மாட்டி கோமியத்தையெல்லாம் அப்படியே அள்ளி அள்ளி போடுற வேலையை கொடுப்பாரா, இல்ல ஆட்டு புழுக்கையை எண்ணி எண்ணி கரெக்டா ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புற வேலையை கொடுப்பாரா, என்னதான் சொல்ல வராருன்னு எனக்கு புரியலைங்க. ஏன்பா தமிழர்கள்லாம் படிச்சு வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் பெரிய பெரிய வேலையில இருக்காங்கங்கிறது இவருக்கு தெரியுமா தெரியாதா? சொல்லப்போனா தமிழர்களோட வளர்ச்சியை நம்ம இப்படி சொல்லலாங்க. தனி நபரா பிச்சை எடுத்துட்டு இருந்த ஒரு தமிழ திராவிட கட்சியோட ஆட்சியால நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் மீண்டும் தனிநபருக்கு பிச்சை போடும் தகுதியும் தாண்டி ஒரு கட்சிக்கே பிச்சை போடுற இடத்துக்கு வந்து நிக்கிறான் தமிழன் அப்படின்னு சொல்றது சரியா இருக்குமா இருக்காதா? அஹோஹோஹோ. இப்படி சீமான் மாதிரி சிரிக்கிறதுக்கு எனக்கு என்ன என்னை பார்த்தா எனக்கு இருக்கச்சி மாதிரியா இருக்கு. அப்படிதான் இருக்கும். என்ன பண்றது, சீமானை பத்தி இல்லை பேசிட்டு இருக்கோம். எப்படிங்க வெறும் ஒரு அறுபது செகண்ட்ல தசாவதாரத்தையே மிஞ்சி போக முடியுது? அட நம்ம அன்னியன் படத்துல நடிச்ச மாதிரி அன்னியன், ரெமோ, அம்பி எல்லாத்தோட கேரக்டரும் ஒரே செகண்ட்ல காட்டுறாரு. இவரு டெய்லி ஆயிரம் ரூபாய் பிச்சை போடுறாராமா. ஆனா இவர் பிச்சைக்கார பையனம்மா. தமிழர்களுக்கு வேலையே இல்லையாமா. ஆனா அவங்க தான் இவருக்கு பணமெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்களாம். அட தமிழருக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு கூட இடம் இல்லையாமா. என்ன சீமா நீங்க சிக்னல்ல இருக்கிற பிச்சைக்காரங்களாம் வேற இடத்துக்கு போயிட்டாங்க. எந்த இடம்னு கேக்குறீங்களா? அதான் ராவணன் குடிலுக்கு போயிட்டாங்க. அங்க வர பிச்சை காசை எடுத்து ஒருத்தர் தனியா ராவணன் குடிலுக்கு வர பணத்தையே ஆட்டையை போட்டான். அங்கதான் வச்சு ஆன்லைன் ரம்மியில தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஒருத்தர் லாஸ் பண்ணியிருக்கானா. All Tamil Pichaikkaran are in under one roof. It's called Ravanan Kudil. அதுதான் head office of the Tamil Pichaikkaran அசோசியேஷனுங்க. ஏன் கைல்வி daily thousand rupees where you get it from? ஆனால் அந்த ஷார்ட்ஸில் எனக்கு ஆயிரம் கோடி வருது அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ அப்படியே கட் ஆயிடுச்சுங்க. அடுத்து என்ன வருதுன்னு தான் தெரில, தேடிட்டு இருக்கிற, கண்டுபிடிச்சா அடுத்தது அதை போட்டுறேன்.
ஆனா எங்கிருந்தோ எனக்கு ஆயிரக்கணக்கான கோடி பணம் வருது.
அந்த ஃபுல் வீடியோவையும் கேட்டுட்டு அடுத்த வீடியோவில் இதை பற்றி பேசலாம். ஒரு பிச்சைக்காரன் பிச்சை வாங்கி பிச்சை போடும் கதை. கதை, திரைக்கதை, வசனம், direction by H I Seeman. நாம பேசியிருக்காரு, நீங்க கேளுங்க. நாம பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.